தமிழகத்தின் அரசுக்கு டாஸ்மார்க் மூலமாக நாற்பத்தெட்டாயிரத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. அதனால் தான் தமிழகத்தில் அரசு இன்னும் மதுபான கடையை மூட அமல்படுத்தவும் இல்லை, அமலுக்கும் வராது. கடைசி வரை குடித்து இருக்கிறவன் செத்து போடா, பொண்டாட்டி தாலியை வில்லுடா, எல்லாத்தையும் சொல்ல போறாங்க. அதுதான் நடக்க போகுது. கடைசியில ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு தேடுறா அப்படின்னு சொல்ல போறேன். இதுதான் நடக்கும் தமிழகத்தில். டாக்டர்கிட்ட போனேன்,
ஆ
வகுத்து வலிக்கும் போனேன், வகுத்துல கட்டி இருக்கு, ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாப்புல.
சரி. ஆஹா.
ஆபரேஷன் பண்ணா பிழைச்சிருவான்னு கேட்கிறேன். எப்படி கன்ஃபார்மா பிழைச்சிருவீங்க அப்படின்னு சொல்றாப்புல.
ஏதாவது சொல்றாப்ல.
அவர்கிட்ட கேட்டா அந்த பெரியவங்க சொல்லுவாங்கல்ல,
ஆ
பத்துல ஒன்பது போச்சுனாலும் ஒண்ணு மிஞ்சுமுன்னு.
ஆ
ஏற்கனவே வந்து தொண்ணூத்தி ஒன்பது பேஷண்ட்டை காலி பண்ணிட்டாராம், நான் நூறாவது பேஷண்டான்.
முடிச்சிருவாரா?
ஆமா, சுத் எப்படி எப்படியும் பிழைக்க வச்சிருவேன் அப்படின்னு கன்ஃபார்மா உறுதியா ஒத்த காலில் நிக்கிறாரு.
ஒண்ணுக்கு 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 வருது, என்ன செய்யலாம்?
வாயில் அடிச்சு விடுங்க.
வா போவோம்.
போங்க. அடியே வாடி, காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாடின்னு சொல்லிவிட்டு இவன் எங்க போனான்னு தெரியல. ஏய் பெருவா பேர அந்த பையன் இருக்கணும்.
ஏய், என்ன அரைச்சி வைக்கிற எல்லாத்தையும்?
அது என் புருஷன், புருஷன் முன்னாள் புருஷன், இஎக்ஸ் தலைவன் சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரி அவர் இஎக்ஸ் புருஷன், எக்ஸ் புருஷன்.
புதுசா ஒருத்தன் கல்யாணம் பண்ணியிருக்கான்.
சரி.
சரி இருந்தாலும் சரி, புது பொண்டாட்டி சினிமா கூட்டிட்டு போறதுக்கு ஆசை இருக்கும்ல.
ஆமா.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், ஆக மொத்தம் தொண்ணூறு நாள், மூணு மாதம் ஜல்சாவா இருக்கும்.
ஆஹா. ஆ சரி.
அப்போ சரின்னு சொல்லிட்டு ஒரு தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன். சரி புது பொண்டாட்டின்னு சொல்லிட்டு திங்கிறதுக்கு தீமண்டம் நிறையா வாங்கி கொடுத்துட்டு டிக்கெட் எடுத்து உள்ளே போயாச்சு.
ஆ சரி.
படம் போட்டாங்க.
ஆஹா.
படம் போட்டுட்டு இது சேவை கீவு இதெல்லாம் தீமண்டத்தை போட்டு லாவிக்கிட்டு இருக்கு. என்னடா தாலி காணாத கண்டாத மாதிரி போட்டு ரா அரைச்சிக்கிட்டு இருக்கு.
அரைக்கு ஏதாவது.
வந்துட்டு கடைசியில் சரி படம் முடிஞ்சிட்டு சரி வீட்டுக்கு போயிட்டு ஏமா சோறை போடுமா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு, ஏமா என்னம்மா படம் பார்த்தியா, நல்லா இருக்கா எம்ஜிஆர் படம்?
ஆ ஆ ஆ
எம்ஜிஆர் படம் ஓடிச்சா? என்னையா சொல்ற, வெறும் புகை. ஆடு காண்டாலு மாலை, நீ எங்கிட்டு படம் பார்த்த திரும்பி? என்னங்க நான் இங்கிட்டுல திரும்பி பார்த்தேன், இங்கிட்டு திரும்பி பார்த்தா புகை தாண்டி வர, இங்கிட்டு தாண்டி திரை இருக்கு. ஆடு படுவாய் மேல உன் வாழ்க்கையில நீ ஜென்மத்துக்கு நீ படத்துக்கே போனதே இல்லையா?
சூப்பர் கதையா இருந்துச்சு.
டிக்கெட் டிக்கெட் காசும் போச்சு, தெண்டமா போச்சு, வாங்கி கொடுத்த இருநூறு ரூபாய் சேவும் போச்சு.
ஒரு சே.
நீ யாருத்தா?
உயர்வை தரும். ஆறு தாய் ஏழு தாய்.
ஆறு தாண்டா குளம் தான், அது இல்ல, நீ யாருமா அப்படின்னு கேட்டேன்.
கோட்டைமேடு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் மீன் வியாபாரி அவர்கள் என்னையும் ஒரு கலைஞனாக மதித்து அன்பு அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் அன்பளிப்பளித்திருக்கார். அன்பு அண்ணன் அவர்களுக்கு இசைக்குழுவின் சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே.